ஓகே, வணக்கம் ஐயா. இந்த காணொலியை பார்க்கும் அதிகாரிகளுக்கு இந்த பாருங்க, கடையத்துலேருந்து சத்திரம் திரும்ப ரோடு, இந்த பேருக்கு பாருங்க, தாமிரபரணி தண்ணியா. திருமலபுரம் மக்களுக்கு குடிநீர் தாமிரபரணி தண்ணி இல்லை. இப்போதான்யா போட்டாங்க இந்த புது ரோடு. பாருங்க, புது ரோடு போட்டு ஒரு மாதம் கூட ஆகலையா. தண்ணியை பாருங்க, உடஞ்சி இந்த ரோடு ரொம்ப போகுது பாருங்க ஐயா. நான் யார்கிட்ட போய் சொல்ல, என் தலையில தான் அடிக்கணும். நான் என் தலையில தான் அடிக்கணும். பாருங்க, புது ரோடு இப்போ போட்டு ஒரு மாதம் கூட ஆகல, உடஞ்சி. காரணம் இதுக்கெல்லாம் ஒரே காரணம் மணல் ராலி தான். வேற இந்த மணல் ராலி போகக்கூடிய கெப்பாசிட்டி இந்த ரோடுக்கு கிடையாது. அதனால நான் புது ரோடு ரொம்ப போச்சு. தாமிரபரணி தண்ணி எப்படி போய்கிட்டு இருக்கு? நான் யார்கிட்ட சொல்ல இதை? நான் யார்கிட்ட சொல்ல? என்ன பாருங்க, திருமலபுரத்தில் தான் ஜம்பு இருக்கு, குடிநீர் ஜம்பு திருமலபுரத்தில் தான் இருக்கு. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு தாமிரபரணி தண்ணி குடிக்க இல்லை. இப்போ ஏற்கனவே கோடை காலம். இந்த பாருங்க, தென்காசி மக்களுக்கு தான் தண்ணி போகுது, போட்டோம். பாருங்க, இவ்வளோ வேஸ்டாக போகுது பாருங்க. காரணம் இது முழுக்க முழுக்க காரணம். அப்படியே வாங்கய்யா, இது முழுக்க முழுக்க காரணம் இந்த மணல் ராலி தான். இந்த மணல் ராலியை நிப்பாட்டுங்க ஐயா, மணல் ராலியை நிப்பாட்டுங்க. நான் பணிவன்போடு கேட்குறேன், நான் அந்த மக்களுக்காண்டி தான் கேட்குறேன். எனக்கு பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. இங்கே இந்த லட்சணம்னா நம்ம ராம்நாட்டெல்லாம் தண்ணி கிடைக்கவே செய்யாதுயா, தண்ணி கிடைக்கவே செய்யாது. பாருங்க, ஐயா இருக்கிறாரு. போங்க போங்க போங்க. நீ உங்களுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ண மாட்டேன், நான் யாருக்கும் இடைஞ்சல் இல்லை. பாருங்க, ரோடு எவ்வளோ புது ரோடுங்க, புது ரோடை நாசமாக்குறாங்க மணல் ராலிக்காரன். நாசமாக யார்கிட்ட போய் சொல்ல? தயவு செய்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுங்க ஐயா. நடவடிக்கை எடுத்து இந்த மணல் ராலியை கட்டுப்படுத்துங்க. வேற வழி அதுக்கு 40 டன்னுக்குள்ளே போகிற ரோடு இது கிடையாது. இதனால கடைய மக்கள், பொட்டல்பூர் கடைய ஒன்றியமே பாதிக்கு. இந்த குடிநீர் வீணாக்காம உடனே அடைங்க. தயவு செய்து உடனே அடைக்கிறதுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுங்கய்யா. நன்றி, நன்றியா, நன்றி.